வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு நிகழ்வு வர இருப்பதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை தாங்க சிவன்மலை. இந்த மலையை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிகழ்வு குறித்து உலகம் அறியும் முன்பே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைதாங்க சிவன்மலை கோவில். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறன் அரிதுங்க. பஞ்சபூதங்களையே சக்தியை உணர்த்தும் சித்தத்தை அடக்கி செயற்கரை இது வென்றவர்கள் தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவவாக்கியா சித்தர் பூஜித்த மலை தான் சிவன்மலை. எங்கும் பார்த்தீங்கன்னா வளம் பொங்கும் கொங்கு நாட்டில் தான் சிங்க நகரான காங்கேயத்திற்கு அருகில காங்கேயம் திருப்பூர் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு இந்த சிவன்மலை கோவிலுங்க. இந்த மலை மீது தான் கோவில் கொண்டு அருள் பாலித்து வருகிறார் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். கடந்த பல வருடங்களுக்கு முன்பாக தான் பாட்டாளி மலை என்று வழக்கத்தில் அழைத்து வந்திருக்காங்க. பின்னர் தான் இங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்ற சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களுடைய ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகளை செய்திருக்காரு. அது முதல்ல தான் இந்த மலைக்கு சிவன்மலை என்ற பெயர் வந்தது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்றிருந்துச்சு. பசுக்களை சேய் என கூறுவது தமிழ் வழக்கில் உள்ளதுன்னே சொல்லலாம். சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாலோ சேமலைன்னு அழைச்சிருக்காங்க. கால சுழற்சியின் காரணமாக பார்த்தீங்கன்னா சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த ஈரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகராக இருந்த ராஜேஷ் என்பவரிடம் பேச்சு கொடுத்த போதே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த திருத்தலங்க இது. கொங்கு நாட்டிலே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற திருத்தலங்கள் ஒன்றாக இருக்குது. இங்குள்ள முருகன் வந்து சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறாரு. தான் தெரிவிக்க விரும்புவதை பக்தருடைய கனவுல வந்து தான் கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டது தான் சிவன்மலை முருகன் கோவிலுங்க. கடந்த சில வருடங்களாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் பெட்டியில் செம்பிழ தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்குது. இதனால தான் நாட்டில் என்ன நடக்க போகிறது எது அது பற்றி அப்போது யாருக்கும் தெரியவில்லைன்னே சொல்லலாம். ஆனால் சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே மக்கள் மனங்களை மாறாத வடுவாய் ஏற்படுத்திய பேரழிவு தான் அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகளுடைய பலர் உயிரையும் பழிவாங்கிடுச்சு. அப்போதுதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னுமே அதிகமாக இருக்குதுன்னே சொல்லலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து கோயிலில் பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் கிடந்த மஞ்சளின் விலை பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையாகி வருது. அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை பார்த்தீங்கன்னா இப்போது வரையுமே பழைய நிலைக்கு திரும்பலைன்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங் அருகில் இருந்த கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்த விஸ்வநாதர் என்பவர் என்ன கூறியிருக்காருன்னா, நான் இந்த கோவிலுடைய மகிமை தெரிந்த அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து வரேன். இங்கு வந்துவிட்டு சென்றாலே ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படுது. இந்த கோவிலில் தான் சக்தி அபூர்வமானதுன்னு சொல்லியிருக்காரு. முன்பு ஒரு பக்தருடைய கனவுல வந்து மைன் வைத்து பூஜை செய்ய சொன்னதாம். அது முதல் இந்த பகுதியை சேர்ந்த நிலத்தினுடைய மதிப்புமே கண்ணாம்பினா என உயர்ந்து விட்டது. அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இதே நிலை தான். இப்போது கூட சாமானிய மக்கள் நிலம் வாங்குவது குதிரை கொம்பாக தான் இருக்குது. அதே போல தாங்க மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்துச்சு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலேயே பத்து இருபது ஐம்பது ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போனது. ஏன் நூறு ரூபாய் கூட மதிப்பு குறைந்து போனதுன்னே சொல்லலாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பலருடைய கைகளிலுமே ஐநூறு ரூபாய் புழக்கத்தில் இருக்குது. இது முருகனுடைய அருள் என பெ பெருமை பொங்க சொல்லலாம். கடந்த சில வருடங்களாகவே முன்பு ஒரு பக்தருடைய கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தின் வைத்து பூஜை செய்ய சொல்லியிருக்குது. சாமிக்கு கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடந்த நிலையில தான் அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அதன் உண்மை நிலவரம் உலகிற்கு தெரிய வர ஆரம்பிச்சிருக்குங்க. அது என்னன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டே இருக்குது. இதுவரையுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை குறையவில்லைன்னு சொல்லலாம். பெண்ணை பெற்ற பிள்ளைங்கள பெற்றோர்கள் எல்லாமே முருகா இது என்ன சோதனை என குரலை உயர்த்துவாங்க. இப்போது வரையுமே முருகா நீதான் என் பெண்ணை கரை சேர்க்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்து வராங்க. இப்படி இருக்க மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து முருகனும் தேங்காய் வைக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. அது போலவே தேங்காய் வைத்து உத்தரவு பெட்டியில பூஜையும் நடைபெற்றிருக்குது. அப்போதுதான் தேங்காயின் விலையும் கூட அதிகரித்ததுன்னே சொல்லலாம். கொப்பரை தேங்காய்க்கு ஒரு மவுசு வந்து விட்டது. கொப்பரை தேங்காய் ஊழல் வரை சென்று நின்று இருக்குது. மற்றொரு பக்தராக இருக்கக்கூடிய திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரர் என்ற பக்தருடைய கனவுல தோன்றி பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவானுச்சு. அதன்படியே அந்த அதன்படி தான் பச்சை அரிசி வைத்தும் உத்தரவு பெட்டியில பூஜையை செஞ்சிருக்காங்க. கடவுளை கனவுல தோறுகின்ற ஒரு பொருளை அந்த பெட்டியில எப்போதுமே வைப்பாங்க என்று கோயில் ஊழியர் ஒருவரை கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருந்தாருக்கானா, காங்கேயத்திற்கு அருகில உள்ள திருப்பூர், வெள்ளக்கோயில், தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் தான் உள்ள தனது பக்தர் ஒருவருடைய கனவுல தான் சாமி தோன்றி பெட்டியில வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாங்களாம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அருள் வந்த நிலையில தான் அந்த நபர் வந்து தனது கனவுல சுவாமி தோன்றி சொன்னது குறித்து கோயில் நிர்வாகத்திடம் தெரிவிப்பாங்க. அவர் சொல்வது உண்மை என தெரிஞ்சு கொள்ள கோவில் நிர்வாகிகளும் பூக்களை பொட்டலத்துல வைத்து அதை சாமி முன்பு போட்டு பூசைன்னு கேட்பாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா முதல் எடுப்பிலே வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா முருகன் கனவுல தோன்றி கூறியது உண்மைதான் உறுதி செய்து கொண்டு அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அந்த பெட்டியில் வைத்து விடுவாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அருள் வந்து சொன்னவர் பெயரும் அவரது ஊர், அவர் கோயில் வந்து சொன்ன தேதி என அனைத்தையுமே அந்த பெட்டியில் கீழ் எழுதி வைத்துடுவாங்க. இதுதான் நடைமுறையில் இருந்து வருது. சமீப காலமாகவே sivanmalai andavar உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்று வந்த நிலையில தற்போது அது குறித்து மற்றொரு மகிழ்ச்சி தகவலும் வெளியாகியிருக்குது. அதை என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில அமைந்துள்ளது அருணகிரிநாதரால் திருப்புகழின் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில். இங்கு பார்த்தீங்கன்னா மூலவராக சுப்பிரமணியரும் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்திருப்பாரு. பாட்டாளி என்ற கிராமமே பார்த்தீங்கன்னா சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக விளங்குது. பார்வதியும் அகத்தியருமே சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் வரலாற்றுகளை தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த கோவிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி அளிக்கிறாரு. இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்று வரையுமே வியப்பை தந்து வருவது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இதில் வைத்து வழங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தி பக்தருடைய நம்பிக்கையாக இருந்து வருது. இதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்குது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாட்டில் ஏற்படக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்குது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. sivanmalai andavar வந்து பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைத்து வழக்கம் அன்றைய காலத்திலிருந்தே நடைமுறையில இந்த கோவிலை இன்றும் பின்பற்றி வராங்க. இந்த நிலையில தான் பாருங்க, திருப்பூர் மாவட்டத்துல ஆரத்தழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவுல கற்பூரமும் பிரம்பும் வைக்க உத்தரவாயிருக்குது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இது குறித்து கோவில் சிவாச்சாரியர்களிடம் சொன் கேட்டபோது sivanmalai andavar உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று முதலே கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜை செய்யப்பட்டுச்சு. இதன் தாக்கம் பார்த்தீங்கன்னா இனி போக காலங்களில் தான் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. பெருமானை பார்த்தீங்கன்னா எப்படி வழிபட்டாலுமே முருகனுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதோடு நம்முடைய வாழ்க்கையிலுமே பலவிதமான நன்மைகளை பெற முடியுங்க. துன்பங்களில் இருந்தும் கர்ம வினைகளில் இருந்தும் விடுபட முடியும்னு தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முருக பெருமானை வழிபடுவங்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தாங்க இருக்குது. முருகன் கோவில்கள் முருக மந்திரங்களை தேடி தேடி படிப்பவங்களும் நேரில் சென்று வழிபடுவங்களும் எண்ணிக்கையும் அதிகரித்து வருது.
தினமுமே கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க முடியாதவங்களும் வீட்டிலேயே எளிய முறையில் வழிபட விரும்புவாங்க. இன்றைய பரபரப்பான காலத்தில் கடுமையான வேலை பளுவுக்கு இடையில முருகனை வழிபட்டு அவரது அருளை பெறுவது எப்படி என ஆன்மீக பேச்சாளர்களும் தெரிவித்திருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருக வழிபாட்டினை நீங்கள் துவங்கும் போது நாளன்று காலையிலே எழுந்து சரவண பொய்கையில குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளித்துக்கோங்க. பிறகு பூஜை அறைக்கு வந்து முருகா முருகா என மனதார நினைத்து கை நிறைய திருநீறு எடுத்து நெற்றி நிறைய வைத்துக் கொள்ளுங்க. முருகனினுடைய படத்திற்கு முன் விளக்கேற்றி வையுங்க. அப்படி ஏற்றும் போது கிருபானந்த வாரிய சுவாமிகள் அருளிய மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். நம்முடைய வீட்டிலும் அந்த விளக்கிலுமே அதன் சுடரிலும் முருகன் வந்து விட்டார் என்று அர்த்தம். விளக்கேற்றும் போது எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம். இந்த வீடியோவில் சிவன்மலை கோவிலில் உள்ள உத்தரவு பெட்டியை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.